இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். முதல் நிகழ்ச்சியாக செல்வராஜ் சார் அவர்கள் ஒரு நினைவஞ்சலி பாடலை பாடி இந்த கூட்டத்தை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்ணீரும் கடல் நீரும் ஒன்றானதே, அன்பு தோழா உன் உயிரின்று நினைவானதே. கண்ணீரும் கடல் நீரும் ஒன்றானதே, அன்பு நண்பா உன் உயிரின்று நினைவானதே. அறிவு சார்ந்த உன்மேனி துயில் கொண்டதே, உன் பிரிவாலே எமதுள்ளம் கனலானதே. உன் பிரிவாலே எமதுள்ளம் கனலானதே. கண்ணீரும் கடல் நீரும் ஒன்றானதே, அன்பு நண்பா உன் உயிரின்று நினைவானதே. நாகர்கோவில் நகர் தன்னில் நீ பிறந்தாய், இயற்கை வளங்களை காத்திட நீ சிறந்தாய். நாகர்கோவில் நகர்தனில் நீ பிறந்தாய், இயற்கை வளங்களை காப்பதில் நீ சிறந்தாய். தியாகத்தின் சின்னமாய் நீ திகழ்ந்தாய், தியாகத்தின் சின்னமாய் நீ திகழ்ந்தாய். மனித குலம் காத்திட நீ உழைத்தாய். கண்ணீரும் கடல் நீரும் ஒன்றானதே, அன்பு தோழா உன் உயிரின்று நினைவானதே. உன் வாழ்வில் எத்தனை போராட்டங்கள், உன் பிரிவாலயம் கண்ணில் நீரோட்டங்கள். உன் வாழ்வில் எத்தனை போராட்டங்கள், உன் பிரிவாலயம் கண்ணில் நீரோட்டங்கள். மக்கள் தொண்டர் லால்மோகன் அன்பரே, மக்கள் தொண்டர் லால்மோகன் அன்பரே, அன்பரே, உன் நினைவு நாளில் சிந்திக்கின்றோம் உம் அரிய செயல்களை.